சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகமே கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் ஆர்வத்துடன் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சியான காரியம். கர்த்தர் தாமே உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் 9வது அதிகாரத்தின் பதில்கள். கேள்வி எண் 1, வெள்ளத்திற்கு பின்பு தேவன் நோவாவோடு ஒரு உடன்படிக்கை செய்தார். இரண்டாவது, நோவாவுடன் தேவன் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளம் என்ன? ஒரு வானவில். மூன்றாவது, பூமியை மீண்டும் எதால் அழிக்க மாட்டேன் என்று தேவன் வாக்களித்தார்? வெள்ளம். 4, நோவாவின் 3 மகன்கள் பெயர்கள் என்ன? சேம், காம், யாப்பேத். 5, நோவா பயிரிடுகிறவனாகி எதை நாட்டினான்? திராட்சை தோட்டத்தை நாட்டினான். ஆறாவது கேள்வி, நோவாவின் நிர்வாணத்தை அறிவித்தவன் யார்? காம் நோவாவின் நிர்வாணத்தை அறிவித்தான். ஏழாவது கேள்வி, நோவாவின் நிர்வாணத்தை சேமும் யாப்பேத்தும் என்ன செய்தனர்? நோவாவின் நிர்வாணத்தை மூடினார்கள். கேள்வி எண் 8, சபிக்கப்பட்டவன் யார்? கானான். ஒன்பதாவது கேள்வி, ஜல பிரளயத்துக்கு பின்பு நோவா எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருந்தான்? 350 ஆண்டுகள். 10வது கேள்வி, நோவா மரித்தபோது அவன் வயது என்ன? 950 வருஷம். மேற்கண்ட 10 கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தவர்கள்: 1 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 2 சகோதரர் சந்துரு, சேலம். 3 சகோதரி சாந்தா தேவநேசன், சேலம். 4 சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். 5 சகோதரி நின்னா எலிசபெத், சென்னை. 6 சகோதரி சுபா ஐசக், சேலம். 7 சகோதரர் செல்வன், 8 வீட்டு கால விலை, கடையல் குமாரி மாவட்டம். 8 சகோதரி தன்சுபா, சென்னை. 9 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 10 சகோதரி ஜான்சி ஜேக்கப், திருச்சி. 11 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 12 சகோதரி சாந்தி, திருப்பத்தூர். 13 மஞ்சுளா ஸ்டீஃபன், சேலம். 14 சகோதரர் சந்தானகிருஷ்ணன், சென்னை. 15 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 16 டாக்டர் அக்னேஷ் ஸ்டீஃபன்சன், தூத்துக்குடி.
17 சகோதரி லவ்லின் கெட்சியால் சேலம். 18 சகோதரி கிரேஸ் ரஞ்சிதம் ஜோயல் மலேசியா. 19 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை. 20 சகோதரி சாந்தா பத்மா சேலம். 21 சகோதரி எஸ்தர் பால் சென்னை. 22 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. 23 சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலளித்த அருமையான சகோதரர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் 10. கேள்வி எண் 1. முதன் முதலில் குறிக்கப்பட்ட நோவாவின் மகன் பெயர் என்ன? கேள்வி எண் 2. பலத்த வேட்டைக்காரன் யார்? கேள்வி எண் 3. அவன் யாருடைய சந்ததியிலிருந்து வந்தவன்? கேள்வி எண் 4. பெரிய பட்டணத்தின் பெயர் என்ன? கேள்வி எண் 5. இந்த பட்டணத்தை கட்டினவன் பெயர் என்ன? கேள்வி எண் 6. யாருடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது? கேள்வி எண் 7. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு எவைகள் பிரிந்தன? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் நேராக வாட்ஸ்அப்பில் டைப் செய்தோ அல்லது பேப்பரில் எழுதியோ ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 20/2/2025 இரவு 9 மணிக்குள் தயவுசெய்து அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
நன்றி.